எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். அழகுங்கிறோம், கொள்ளை அழகுங்கிறோம், பேரழகுங்கிறோம். இப்படி அழக அழகா இன்னும் அழகா அம்சமாக இருக்கக்கூடிய ஒரே நபர் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அப்படிப்பட்ட MGRஐயே இன்னும் அழகுபடுத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஒருத்தர் ஈடுபட்டிருக்காரு. அவர் என்ன செய்கிறாருன்னா, கோயம்புத்தூர்காரர் தான் அவர். கோவை லட்சுமி மில்ஸில் வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டு டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தப்போ சாப்பிட்டு போட்டு மற்ற எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அதாவது அந்த செல்ஃபோனில் புரட்சி தலைவர் படங்களை ஓட விட்டு அதை கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுறாரு. கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணி அந்த நம்ம தங்க தலைவனுடைய அந்த அழகை மேலும் அழகாக்கி நம்ம கண்களுக்கு விருந்தாக்கக்கூடிய அந்த பணியில் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அப்படிப்பட்டவர் யார் தெரியுங்களா? அவர்தான் கோவை திரு ராஜேந்திரன் அவர்கள். கோவை ராஜேந்திரன் தம்பதியருக்கு இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி எட்டாவது திருமண நாள். ஆக இந்த தினத்தில் இந்த நாளில் திருமண விழா காணக்கூடிய கோவை ராஜேந்திரனுடைய தம்பதிகள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் நீடுகள் வாழ்க்கை என வாழ்த்துறோம். அதாவதுங்க, செல்ஃபோன் வாட்ஸ்அப்பில் நான் அப்போலாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். புரட்சி தலைவர் படத்தை பற்றி பாடல் கேட்போம், படங்கள் பார்ப்போம், புரட்சி தலைவரை பற்றி யாராவது பேசினா அதை பற்றிலாம் கேட்போம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வாட்ஸ்அப்பில் புரட்சி தலைவர் படங்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அந்த படங்களை பார்த்தா நமக்கு அப்படியே இன்னமும் கோடி ரூபாய் கையில் கிடைச்ச மாதிரியான ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம் தெரியுங்களா? நான் சொன்னல, அந்த ராஜேந்திரன் சொல்கிறேன்ல, அவரு அந்த கம்ப்யூட்டர் டிசைன் பண்ண புரட்சி தலைவர் படங்களில் அந்த வாட்ஸ்அப்பில் பதிவிட்டு இருந்தார். அதை பார்த்த உடனே அப்பா என்னடா தலைவர் இந்த அளவுக்கு தலைவரே அழகு, அந்த அழகுக்கு இன்னும் மேலும் மேலும் அழகு சேர்த்திருக்கிறாரே அப்படின்னு அவருடைய அந்த வாட்ஸ்அப் தளத்தில் போய் அவர் புரட்சி தலைவர் டிசைன் பண்ண வரைந்த இந்த படங்கள்லாம் பார்த்து பார்த்து நான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர்த்துட்டு காமிப்பேன் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம், பாருங்க தலைவர் என்னமா வரைஞ்சிருக்காரு, எவ்வளோ சூப்பராக வரைஞ்ச டிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. கீழே வந்து அவர் பேரும் போட்டிருக்கிறாரு, கோவை ராஜேந்திரன். ஆனால் ஃபோன் நம்பர் எனக்கு தெரியல, கிடைச்சதை நான் அப்பயே அவரை பாராட்டியிருப்பேன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து பேசுகிறேன், அவர் பேசுகிறாரு, சார் இந்த மாதிரி நான் உங்களுடைய MGR ASR டிவியில் நீங்கள் ஒளிபரப்பக்கூடிய புரட்சி தலைவர் வீடியோலாம் பார்க்குறேன், நீங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன் தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார் அப்படிங்கிறேன். சார் நீங்கள் பேசுகிறது உண்மையாலும் என்னை போன்ற புரட்சி தலைவருடைய தொண்டர்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியாக நிறையா விஷயங்கள் தலைவரை பற்றி நீங்கள் கலெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது சார். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து பேசுங்க, உங்களுக்கு எங்களுடைய சப்போர்ட்டு எங்களுடைய வாழ்த்துக்கள் என்றைக்கும் இருக்கும் அப்படின்னாரு. எனக்கா சரி ரைட்டு, ஏதோ தலைவருடைய ஒரு தீவிரமான ரசிகர் நம்மளை பாராட்டுறேன்னு நினச்சிக்கிட்டு, சார் நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார், யார் நீங்கன்னு கேட்டேன். சார் நான் கோவை ராஜேந்திரன் சார்னாரு. கோவை ராஜேந்திரனா கேட்ட, அதாவது கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதுங்கும் போது தான் தலைவர் டிசைன் பண்ணி ஃபோட்டோஸ் பண்ணியிருப்பார்ல, அது கீழே கோவை ராஜேந்திரன்ட்டு கேட்குறேன். சார் நீங்கள் புரட்சி தலைவர் ப படங்களை வந்து டிசைன் பண்ணி அப்படியே மெருகூட்டி அப்படியே அழகூட்டி வரைகிறீங்களா, அந்த ராஜேந்திரனா சார்? ஆமாம் சார் அப்படின்னு. சார் சார் என்ன சார் நீங்கள், நாங்கள் நான் உங்களை எப்போ பார்ப்போம் எங்கே பார்ப்போம் அப்படின்னு நாம் தெரியாத விழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த டைமில் நீங்களே என்னை கூப்பிட்டு என்னையை பாராட்டுறீங்களே, நீங்கள் என்ன சார் எவ்வளோ பண்ணுறீங்க? தலைவருடைய முகத்தை அப்போல்லாம் நாங்கள் ஆனந்த விகடன் இந்த தீபாவளி மலர் வெளியிடுவாங்க. வெளியிடும் பொழுது அதில் வந்து இந்த சென்டர் பேஜ் சில டைமில் அட்டை படத்துலையும் இருக்கும், சில படத்தை அந்த சென்டர் ஃப்ளோ அப்படின்னு போட்டு போடுவாங்க. அதில் அந்த புரட்சி தலைவருடைய படங்கள் பார்த்தா கலர் படங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஒரு படத்துக்காகவே அந்த புக்கை நூறுரூவா இரநூறுவான்னு கொடுத்து வாங்குவோம். இல்லை அப்படிலாம் இருந்த நமக்கு இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு தலைவனுடைய படத்தை இவ்வளோ ஒரு அழகாக கொடுத்துருக்காரு. எப் எப்படியாப்பட்ட ஒரு நமக்கு ஒரு கொடுப்பினை, நம்ம போன்ற தமிழகம், இந்தியா, உலகங்களை வாழ அத்தனை ரசிகர்கள் இதை பார்த்து ரொம்ப ரொம்ப பரவசப்பட்டிருப்பாங்களே அப்படிங்கிற விஷயத்தில் அவர்கிட்ட சொன்னேன். ஆமாம் சார், நான் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எனக்கு நான் வந்து இப்படி கோவை லட்சுமி மினிஸ்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சு நைட் டைமில் இந்த மாதிரி கம்ப்யூட்டரில் வந்து நான் டிசைன் பண்ணி அந்த படத்தை பார்த்து அதிலிருந்து பர்டிகுலரான ஒரு படத்தை எடுத்து இந்த மாதிரி பண்ணி நான் விட்டுக்கிட்டு இருக்கிறேன் சார். எனக்கு ஏகப்பட்ட பேர் என்னை பாராட்டுறாங்க. வெளிநாடுகளிலிருந்து கூட எங்களுக்கு என்னோடய இதுக்கு பாராட்டி எனக்கு எனக்கு வாழ்த்து சொல்லுவாங்க சார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ரைட், இது முடிஞ்சு போய் அதுக்கு பிறகு நம்ம அவரோட தினந்தோறும் அவரோட அனுப்புகிற படங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃப்ளெக்ஸ் போடும்போது கூட அவரோட படத்தை யூஸ் பண்ணுறோம். ஏன்னா எப்பயும் நம்ம பேனரில் பார்த்தா புரட்சித்தலைவர் சும்மா எல்லா கெட்டப்லையும் நல்லா பெருசு பெருசாக நாங்கள் போடுவோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ அவரை வந்து எனக்கு நேரடியாக சந்திக்கவே இல்லை அவரை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் அவரை நான் மீட் பண்ணேன். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருந்தார். வேலைக்கு போயிட்டு வந்த கையோட, வாங்க சார் காஃபி சாப்பிட்லாம், எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை சார், நான் இங்கே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்தேன், அதனால் இன்னொரு முறை பார்த்துக்கலாங்க சார்ன்ட்டு அவர்கிட்ட பேசிட்டு அங்கேருந்தே ஒரு வீடியோ கூட எடுத்து போட்டிருந்தேன். ஆக இந்த அளவுக்கு புரட்சி தலைவருடைய ஒரு தன்னுடைய வேலை முடிஞ்சு சரி புரட்சி தலைவர் ரசிக்கிறோம் படம் பார்க்குறோம் அப்படின்னு இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச தனது திறமையின் மூலமாக தலைவருடைய படத்தை ரிஸ்க் எடுத்து அதில் பார்த்து படம் ஒடியவே ஒடியாதுங்க. அவ்வளோ அப்படி எவ்வளோ பெரிய ஜூம் பண்ணாலும் படம் அப்படியே இருக்கும். அதுதான் அவருடைய ஹைலைட்டு. இப்படிலாம் பண்ணுறாருன்ட்டு எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி. இப்படி பட்டவரை நம்ம விடலாமா? ஆ சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அவர் நம்ம சாதாரணமாக விடலாமா? அவர் நம்ம ஒரு கௌரவப்படுத்த வேணாமா? அவருக்கு ஒரு பாராட்டு மழை பொழிய வேணாமா? அவர் மேலும் மேலும் புரட்சி தலைவருடைய இது போன்ற படங்களை வரைஞ்சி வரைகிறதுக்கு நம்ம உற்சாகம் தர வேண்டாமா? நம்ம எல்லாம் சேர்ந்து அவருக்கு செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்தது. நமது தங்க தலைவரை, புரட்சி தலைவரை, பொன்மன செம்மலை இந்த அளவுக்கு ஒரு அழகுக்கு அழகூட்டி கம்ப்யூட்டர் டிசைன் பண்ணி வரைகிறாருன்னா இந்த படத்தை தன்னுடைய வாட்ஸ்அப்பில் போட்டு சில பேர் பெயிண்டிங்லாம் சேல் பண்ணுவாங்க. ஆனால் இவர் எதையுமே நினைக்கல. என்னுடைய தலைவன் படம் நான் வரைஞ்சிருக்கிறேன், இது உலகமெங்கும் பரவட்டுன்ட்டு அவர் செஞ்சதுனால தான் இன்னைக்கு இன்னைக்கு அத்தனை பேர் அவருடைய வரைஞ்ச நம்ம தலைவனுடைய படத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு, இந்தியா, எங்க உலகெங்கும் அவருக்கு பாராட்டு மழை குடிஞ்சு பொழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
உண்மைக்கு உண்மையாக சொல்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு, கோவை ராஜேந்திரன் அவர்களுக்கு எனக்கு மட்டும் வசதி இருந்தால் என் தங்க தலைவனை அழகுபடுத்தி நம் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய அந்த கோவை ராஜேந்திரன் அவர்களுக்கு ஒரு கோயில் கட்டியே நான் கும்பிட்டுருப்பேன். ஏன்னா என் தலைவனுடைய அந்த அழகு முகத்தை மேலும் அழகாக்கி நம்ம கண்ணுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் விருந்தளிக்கிறாரு. ம்? அப்படிப்பட்ட நல்ல மனிதன் நல்லா வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், சந்தோ எல்லா வளங்களும் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் எல்லாம் வல்ல நம்ம புரட்சி தலைவர் MGR அவர்களை நான் வணங்குறேன். இப்படி இவர் செஞ்சதுனால தாங்க என்னமோ சொல்லுவாங்களாம், புரட்சி தலைவர் வந்து ஏதாவது ஒரு வகையில் புரட்சி தலைவருடைய புகழ் பாடக்கூடிய ஒவ்வொரு புரட்சி தலைவருடைய ரசிகராக இருந்தாலும் சரி, தொண்டனாக இருந்தாலும் சரி, பக்தராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கோடான கோடி மக்களை யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் புரட்சி தலைவர் நன்மைகள் செய்துக்கிட்டு தான் இருப்பார். அப்படி புரட்சி தலைவர் இவருக்கு ஒரு நன்மைகள், இவர் வந்து பல பேர் பாராட்டணும். ஏன்னா ஒரு கோவை ராஜேந்திரன் லட்சுமி வேலை செய்கிறாரு அப்படிங்கிற ஒருத்தராக இருந்திருந்தா நமக்கு யாருக்குமே தெரியாது. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் கூட இன்னைக்கு வெளியே தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் புரட்சி தலைவருடைய புகழ் பாடுறதுனால, புரட்சி தலைவர் படத்தை அவர் அழகாக வரைகிறதுனால இன்னைக்கு எல்லோரும் இந்த உலகமே தெரிகிற அளவுக்கு இருக்குதுன்னா இது புரட்சி தலைவர் நமக்கு தந்த வரம். அந்த வரம், அந்த தெய்வம் கொடுத்த வரம் தான் இன்னைக்கு மனிதநேய அறக்கட்டளையினுடைய தலைவர், உலக MGR பக்தர்கள் பேரவை நிறுவனர் அண்ணன் சைதை கே துரைசாமி அவர்கள் அவரை கூப்பிட்டு பாராட்டுறாருன்னா இது எப்படி வந்தது? புரட்சி தலைவர் MGRஆல வந்தது. புரட்சி தலைவருடைய பல படங்கள்ல கதாநாயகியாக நடித்து லதா என்ற பெயரை MGR லதா என்றுதான் இன்னமும் சொல்றாங்க. இன்னைக்கு எந்த ஸ்டேஜில், எந்த மீட்டிங்கில், எந்த கூட்டத்தில், எந்த பேட்டியில் சொன்னாலும் புரட்சி தலைவரை போல யாரும் இது வரைக்கும் வந்ததில்லை, இனி வரவும் போறது இல்லைன்னு ஆணித்தரமாக சொல்றாங்கன்னா அதுதாங்க புரட்சி தலைவர் MGR மீது அவர் கொண்ட ஒரு மரியாதை. அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் MGRஉடைய ஜோடியாக நடித்த நடிகை லதா அவர்கள் இன்னைக்கு கோவை ராஜேந்திரன் அவர்களை கூப்பிட்டு பாராட்டுறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க உழைக்குங்கரங்கள் படத்தில், உரிமை குரல் படத்தில், பல்லாண்டு வாழ்க படத்தில், ஏ நாளை நமதே படத்தில் சொல்லு பாருங்க, உலக சுற்று வாலிபன் படத்தில், இப்படி படத்துக்கு படம் புரட்சி தலைவர் ஜோடியாக நடித்தவங்க ஒரு முறை நமக்கு நேரில் பார்க்க மாட்டோமான்னு நினைக்கக்கூடிய நம்ம அவங்க பேச்சை கேட்க மாட்டோமான்னு நினச்சிக்கிட்டு இருக்க நம்மளுக்கு அவங்க கூப்பிட்டு ராஜேந்திரன் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட பல்லாண்டு வாழ்க அப்படின்னு பாராட்டுறாங்கன்னா இது எப்படிங்க முடியும்? சாதாரண ஒரு ராஜேந்திரனுக்கு இந்த பாராட்டு கிடைச்சிருமா? கிடைக்காது. புரட்சி தலைவருடைய படங்களை ஏதாவது ஒரு லிங்கில் நம்ம புரட்சி தலைவரை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தாலே போதுங்க. பாண்டியராஜன் ஒரு பேட்டியில் சொன்னார், எனக்கு ஏதாவது கவலை கஷ்டம்னா நான் எதையுமே நினைக்க மாட்டேன். காரில் எடுத்துகிட்டு போய் அவர் சமாதியில் வணங்கி கும்பிட்டு, தலைவா நீங்கள் பார்க்காத சோதனையா, நீங்கள் அடையாத கஷ்டமா, நீங்கள் அடையாத வெற்றியா, எனக்கு நீங்கள் தெம்பை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க, ஆற்றலை கொடுங்க, துணிச்சலை கொடுங்கன்னு வேண்டிட்டோம்னா அடுத்த கணம் எங்கே இருந்த துணிச்சல் நமக்கு வரும்னு தெரியாது. அவ்வளோ ஒரு நம்பிக்கை, பலம், துணிச்சல் வந்துடும். நம்ம நினைச்ச இது நினைச்ச மாதிரி சாதிப்புன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இன்னைக்கு என்னை போன்ற MGR ASR டிவியில் புரட்சி தலைவருடைய புகழ் பாடிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆறுநூறு வீடியோ போட்டிருக்கிறேன். புரட்சி தலைவரை மட்டும்தான் பேசுவேன், புரட்சி தலைவர் புகழ் மட்டும்தான் பேசுவேன், அவருடைய சாதனைகள் பற்றி மட்டும்தான் பேசுவேன். ஆக ஏதாவது ஒரு வகையில் இன்னைக்கு நான் இப்படி இருக்கலாம், ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் என் தலைவன் என்னைய ஒரு நல்ல இடத்தை கொண்டு வருவாருங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆக அப்படிப்பட்ட லதா அவர்கள் திரு கோவை ராஜன் அவர்களை பாராட்டி நீ குடும்பத்தில் பல்லாண்டு வாழ்கன்னு பாராட்டுறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த புகழ் திரு கோவை ராஜன் கிடைச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தாலே ஒரு சந்தோஷம், அவர் பேசினாலே இன்னும் மனசுல சந்தோஷம். புரட்சி தலைவரால் கலை உலக வாரிசு என்று அழைக்கப்பட்ட புரட்சி திலகம் கே பாக்யராஜ் அவர்கள் இன்னைக்கு கோவை ராஜேந்திரன் அவர்களுக்கு திருமண வாழ்த்து சொல்றாரு. இதெல்லாம் எப்படிங்க? இது எப்படி கிடைச்சது? புரட்சி தலைவரை பத்தி பேசினா அந்த புகழ் கிடைக்கும், புரட்சி தலைவரை பத்தி நினைச்சா அந்த புகழ் கிடைக்கும். புரட்சி தலைவருடைய படத்தை பாக்கியராஜ் அவர்கள் பார்த்து இதயக்கனி புக்கில் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு இதை யாரோ வரைஞ்சிருப்பாங்கன்னு கூட அவர் நினைச்சாராம். அப்புறம்தான் கோவை ராஜேந்திரன் அவர்களை பாக்கியராஜ் திரு பாக்கியராஜ் அவர்களை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, இந்த படம் நான் தான் சார் வரைஞ்சோன்னு. அவர் நேரில் வந்து அவரை பார்க்கணும், ஸ்டேஜில் அவரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு மரியாதை செஞ்சிருக்கிறாரு. தான் நின்று பேசக்கூடிய அந்த மேடையில் இவருக்கும் இவர் அந்த மேடைக்கு அழைச்சி இவரை பாராட்டியிருக்காரு. அதுவும் கே பாக்கியராஜ் அவர்கள் பாராட்டியிருக்காருன்னா இது யாருக்காவது கிடைக்குங்களா? இப்படிப்பட்ட ஒரு பாராட்டுதலும் அண்ணன் திரு கோவை ராஜேந்திரன் அவர்களுக்கு கிடைச்சதுன்னா அவர் தான் மனசுல புரட்சி தலைவரை பற்றி என்ன நினைக்கிறாரு, புரட்சி தலைவர் தான் மனசுல வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு, அவரை அழகுபடுத்தணுங்கிறதுக்காக தனது வேலையும் பொருட்படுத்தாது கண் விழித்து அந்த படத்தை அழகா வரைஞ்சி அதை இவங்க பார்வைக்கெல்லாம் வந்ததுனால இன்னைக்கு கூப்பிட்டு எல்லாம் பாராட்டுறாங்க. ஆக இது ஒரு மனிதனுக்கு என்னங்க, எவ்வளவோ காசு லட்ச லட்சமாக கோடி கோடியாக பணம் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் நம்மளை கூப்பிட்டு நாலு வார்த்தை பாராட்டுறாங்கன்னா இதை விட அந்த கலைஞனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பாராட்டு தலைவரே பாடிருக்காரு. ரசிகன் இல்லாத கலையும் அழகும் பெருமை கொள்ளாதம்மாங்கிற மாதிரி அந்த ரசிச்சு ரசிக்கிறதோடு விட்டுறாம கூப்பிட்டு பாராட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு மனசு வேணுங்க. அந்த வகையில் இவர் கோவை ராஜேந்திரன் அவர்கள் எல்லாத்தருடைய அன்பை பெற்றிருக்காரு தெரியுங்களா. அதற்கு காரணம் நமது இதய தெய்வம் புரட்சி MGR அவர்கள். ஆக அண்ணன் சைதியார் பாராட்டியிருக்காங்க, நடிகர் லதா MGR அவர்களை பாராட்டி இருக்கிறாங்க, இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்களை பாராட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் வாழும் புரட்சி தலைவருடைய ரத்தத்தின் ரத்தங்கள், அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் அனைவரும் திரு கோவை ராஜேந்திரன் அவர்களுக்கு புரட்சி தலைவருடைய படங்களை நீங்கள் தொடர்ந்து வரைங்க வரைங்க வரைஞ்சிக்கிட்டே இருங்கன்னு என்கரேஜ் பண்ணுறாங்க. அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இந்த இப்போ அந்த இருபத்தி எட்டாம் ஆண்டு திருமண விழாவுக்கு அவங்க வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் வாழ்த்திய பிறகு நான் சும்மா அடியன், சாதாரணமான ஒருத்தன், என்னமோ பூவோட சேர்ந்த நாரும் மணக்கிற மாதிரி புரட்சி தலைவருடைய MGR புகழ் பாடக்கூடிய MGRம் ASRம் டிவியின் சார்பாக ஏஎஸ் ரவிச்சந்திரன் ஆகிய நான் திரு கோவை ராஜேந்திரன் அவர்கள், அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய குடும்பத்தார்கள், அவர்கள் உற்றார் உறவினர்கள், அவருடைய சொந்த பந்தங்கள் உட்பட அனைவரும் நபர் ஒன்றுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் நீடூழி வாழ்க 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 என வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.